வணக்கம். எங்கள் குழந்தைகள படிக்க வைக்கிறதுக்கு முதல் காரணம் தர்ம மாதா அறக்கட்டளையிலிருந்து வர்றவங்களுக்கு, அந்த சாமிக்கு, மகேஷுக்கு, கூட வர டீ டீச்சரம்மா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வணக்கம். எங்கள் கஷ்டம் எங்களோட போகட்டும். நாங்கள் வர மலைவாழ் மக்கள், எங்களுக்கு எந்த வித வசதியும் இல்லைங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற வீடு வசதி இல்லைங்க, ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லைங்க, வர கடை கன்னிக்கு போகிறக்கு வசதி இல்லை, குழந்தைகள ஸ்கூ ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றதுக்கும் கூட வசதி இல்லைங்க. பஸ்ஸு வண்டி வ வசதி இல்லை, வ பஸ் சௌகரியம் இல்லைங்க. அதனால நாங்கள் தான் கூலி வேலை செஞ்சு எங்கள் குழந்தைகள காப்பாற்றிட்டு இருக்கிறோம். ஸ்கூல் அனுப்பிச்சி விட்றக்கு வசதி எந்த வாய்ப்பும் இல்லைங்க. அதனால நாங்கள் பட்ட மாதிரி கஷ்டம். சரி கொஞ்சம் படிக்க வச்சா பக்கத்தால் ஸ்கூல் வரைக்கும் மேலே மேல் மேலும் படிக்க வைக்கிறக்கு, பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு கம்மியாக போச்சுங்க. அதனால நாங்கள் வீட்டில் குழந்தைகள இருக்க வச்சுருந்தோம். தர்ம மாதா அறக்கட்டளையிலேருந்து வந்து எங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி எங்கள் குழந்தைகளெல்லாம் புரிய வச்சு படிக்க வச்சு எங்களுக்கும் சொல்லி கொடுத்து குழந்தைகள அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் படிக்க வைக்கிறோம், உங்களுக்கு கையில் வ வ வண்டி வாசி இல்லை, காசு கப்பு இல்லை, உங்கள் குழந்தைகள வீட்டில் வச்சுருக்குறீங்க, நாங்கள் படிக்க வைக்கிறோம், எங்கள் குழந்த மாதிரி நாங்கள் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தர்ம மாதா அறக்கட்டளையில் வந்து எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு எடுத்து சொன்னாங்க. நாங்களும் எங்கள் அதை விருப்பப்பட்டு எங்கள் குழந்தைகள் படிக்கணும்னு ஆர்வப்பட்டு படிக்கிறோம், படிக்க வைக்கிறோன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிற உதவி எங்கள் குழந்தைகளுக்கு எல்லா உதவி, படிப்பு வசதி, பஸ்ஸு வண்டி சௌகரியம், புக்கு, நோட்டு, பேக்கு எல்லாமே கொடுத்து உங்கள் குழந்தைகள படிக்க வைக்கிறோன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க. எங்கள் எங்கள் நாங்கள் செய்கிறத தர்ம மாதா அறக்கட்டளையிலேருந்து எங்கள் குழந்தைகளுக்கு செய்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியோடு எங்கள் குழந்தைகள அனுப்பிச்சி விட்றோம் ஸ்கூலில். அவங்க நல்ல முறைக்கு படித்து நல்லா மேலும் மேலும் வளர்ந்து எங்கள் குழந்தைகள்லாங்க அது தர்ம மாதா அறக்கட்டளை குழந்தைக அதுக்கு மேலே வந்து இன்னும் நாலு பேர்த்துக்கு அவங்க மூலியமாக நல்லது பண்ணாங்கன்னு எங்களுக்கு அதுவே சந்தோஷங்க. வணக்கம், நன்றி.